நான் தற்போது ஸ்ரீ தண்டாயுதபாணி கோயிலில் இருந்து உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். தைப்பூச திருவிழா சுமூகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் பால் குடங்களையும் காவடிகளையும் ஏந்தி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவதை பார்க்க முடிகிறது. அவர்கள் உற்சாகத்துடன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று கூறுவதை கேட்க முடிகிறது. நேர்த்திக் கடனை செலுத்திய பின்பு திருப்தியாக இருப்பதாக சிலர் என்னிடம் நேரடியாக கூறினர். சுமார் 2500 தொண்டூழியர்கள் தைப்பூச திருவிழாவிற்கு உதவுகின்றனர். ஐந்து மருத்துவ கூடாரங்கள், நான்கு இசை முனையங்கள், 21 தண்ணீர் பந்தல்கள், மூன்று அவசர மருத்துவ உதவி வாகனங்கள் ஆகியவற்றிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்றிரவு 11:30 மணிக்குள் பக்தர்கள் இங்கு வந்து நேர்த்திக் கடனை செலுத்திவிட வேண்டும். மேல் விவரங்களை தெரிந்து கொள்ள செய்தி இணைய வாசலை நாடுங்கள். செய்திக்காக ஸ்ரீ தண்டாயுதபாணி கோயிலில் இருந்து மெலிசா மேனுவல்.